ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா tailoring video தான். tailoring video எவ்வளோ பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம சேனலில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க கட்டிங் அண்ட் stitching video போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி. சரி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, சரி உங்களுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, சுடு கஞ்சி, அப்புறம் ஊறுகாய் வச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
கஞ்சி குடிக்கிறேன், சுடு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அரங்கா ஊறுகாய். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் பாப்பா துணி வெட்டி தைக்க போகுது. நீங்கள் கவனமாக பார்த்து நீங்களும் தைச்சிங்கன்னா சந்தோஷம்தான். இதை சொல்லி கொடுத்தாங்க, நல்லா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கும். போய் பாருங்கள் வெட்டுறத கவனமாக.
சரி வாங்க பார்க்கலாம். டேப்பெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணாமல் அளவு ப்ளவுஸை வச்சே ஈஸியாக எப்படி வெட்டி நான் துணி தைப்பேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்களும் அதே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க எப்படி ஈஸியாக வெட்டலான்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பக்கம்தான் 80 சென்டிமீட்ரு. பெரும்பாலும் எல்லாருக்குமே 80 சென்டிமீட்ரு துணி போதும். சில பேருக்கு மட்டும்தான் 1 மீட்ரு தேவைப்படும். இதை நம்ம இப்படியே மடிச்சுக்கிறோம். இப்படி நாலாக மடிச்சுக்கலாம். பார்த்தீங்களா? இப்படி நாலாக மடித்து அதை அப்படியே கீழே போட்டுக்கலாம். இப்போ நாலாக மடித்து போட்டுட்டோம். கரை சைடு இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்குது. அந்த பொசிஷனில் வச்சு நாலாக மடித்து போட்டிருக்கோம். இப்போ அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் அளவு எடுக்கும்போது பட்டன் பட்டி வந்து கொக்கி வைப்போம்ல அந்த சைடு, அதாவது உள்பட்டி வைப்போம்ல அந்த சைடு தான் நம்ம அளவு எடுத்துக்கணும். வளர்த்தி பட்டி பக்கம் நம்ம எப்போவும் அளவு எடுக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால வளர்த்தி பட்டி பக்கம் அளவு எடுக்கக்கூடாது. இது உள்பட்டி, உள்பட்டி பக்கம் தான் நம்ம அளவு எடுக்கணும். இந்த கார்னர்லேருந்து வச்சுக்கோங்க. பார்த்தா 10.5 இன்ச்சு இருக்குது. 10 10 20, அந்த அரையை சேர்த்திங்கன்னா 21 ஆகும். அரை அரையும் 1 21. நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக வச்சு 22 இன்ச்சு வச்சுக்கணும். இன்னும் ஒரு இன்ச்சும் கூட நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா தையல் ரொம்ப ஒட்டில் இருக்குது, அதனால நான் 23 இன்ச்சு வச்சுக்கிறேன். நீங்கள் இங்கே எக்ஸ்ட்ராவாகவே துணி இருந்ததுன்னா நீங்கள் 22 இன்ச்சாகவே வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். 10 10 20 1 21, எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச்சு 22 வச்சிங்கன்னா போதும். இங்கே தையல் ஒட்டில் இருக்கிறதுனால நான் 23 இன்ச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து பார்த்துக்கோங்க, 23 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் வச்சு 23 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வெட்டி எடுத்துடலாம். அதை ஈஸியாக துணி வெட்டி தைக்கிறதுக்கு இதுதான் ஈஸியான மெத்தேடு. இப்படி பிரிச்சுட்டோமா, அப்போ பிரித்து என்ன பிரித்து இப்படியே மடித்து போட்டுக்கலாம். உங்களுக்கு புரியுதா? இந்த பக்கம் கரை சைடு இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் கரை சைடு இருக்குது. அந்த மாதிரி வச்சு இப்படி மடிச்சுக்கிறோம். ஒரு சைடு கரை சைடு இருக்கும், ஒரு சைடு வெட்டு பாகம் இருக்கும். அந்த மாதிரி இப்போ இங்கே ஒரு 1.5 இன்ச்சு வச்சு இப்படி மடக்கிக்கலாம் அடியில்.
மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பேக் சைடு முதுகு சைடு நம்ம மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு மடித்து வச்சுருக்கோம். அவ்வளவுதான். இப்போ இப்படி மடித்து போட்டுக்கலாம். இப்படி நாலாக மடித்து போட்டோம். இப்போ உயரம் பார்த்துக்கலாம். உயரம் எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷோல்டர் இருக்கா பேக் சைடு இப்படி நடு சென்டரில் மடிச்சுக்கோங்க. இங்கேயும் இப்படி மடிச்சுக்கோங்க. இவ்வளவு தான். இதுதான் லென்த்து, இதுதான் உடம்போட உயரம். பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், 1/4 இன்ச்சு இங்கே தையல் கணத்துக்காக விட்டுருக்கேன். இந்த பக்கம் கரெக்டாக வச்சுக்கணும். இங்கே கூட இருக்குது, அப்போ நம்ம குறைக்கணும். பார்த்தீங்களா, இந்த புருவம் இங்கே 1/4 இன்ச்சு தையல் கணத்தை விட்டுருக்கேன். இந்த புருவம் கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு இதோட உயரம் எனக்கு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும். கொஞ்சம் உயரம் கேட்டிருக்காங்க, அதனால் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நான் இழுத்துக்கிறேன். 1/4 இன்ச்சு இங்கே தையல் கணத்துக்கு விட்ருக்கேன். இந்த புருவம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த புருவத்தை பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அடி துணியை தான் பார்க்கணும், மேல் துணியை பார்க்க வேண்டியதில்லை. கூட இருந்தாலும் இழுத்து விட்டுறலாம், கம்மியாக இருந்தாலும் இங்கே நவுத்திக்கலாம் ஒழிய அடி துணி தான் கரெக்டாக இருக்கணும். இப்போ அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இவ்வளவு தான் எனக்கு தேவை. அரை இன்ச்சு தேவை, அரை இன்ச்சு உயரம் வேணுங்கிறதுனால நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணான்னா இதே அளவுக்கு மட்டமாக வச்சுக்கணும், அவ்வளவுதான். இப்போ முன்னாடி கழுத்தை எடுத்துக்கலாம். இப்படியே அது பொசிஷனில் அப்படியே வச்சிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இதை இங்கே பிடிச்சி இப்படி இழுக்கவோ இல்லை இதை இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னாலோ கூட போகும். இப்படியெல்லாம் இழுத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒடுக்கமாக போகும் கழுத்து. நம்ம அது ஆவுலையே அப்படியே வச்சிடணும். பெரும்பாலும் இந்த இடம் வந்து ஒரு 2.25 2.5 இன்ச்சு இருக்கும். ரொம்ப குண்டாக உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2.75 இருக்கும். இந்த கழுத்தோட அகலம் சொல்கிறேன். எனக்கு இது வந்து 2.5 இன்ச்சு தான். பார்த்துக்கோங்க. இந்த புருவத்தை தான் வச்சுருக்கேன். இங்கே தையல் கணத்துக்காக எல்லாம் விடலை, இங்கேயும் தையல் கணத்துக்காக எல்லாம் விடலை. அதே பொசிஷனில் இந்த கழுத்தை அதே மாதிரி வச்சு மார்க் பண்ணியாச்சு. ஏன் நம்ம தையல் கணத்துக்கு இங்கே விடலை இங்கே விடலைன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தையல் கணத்துக்கு இங்கே பிடிப்போம், இங்கே இறங்கும், இங்கே தைச்சோம்னா இங்கே இறங்கும். அப்போ ரெண்டுமே சேமாக வந்துடும். அதனால பிரச்சனை இல்லை. இங்கே ஏறும் இங்கே இறங்கும், கரெக்டாக வந்துடும். இப்படி தான் முன்கழுத்து வெட்டிக்கணும். பெரும்பாலுமே எல்லாருக்குமே 2.25 இன்ச்சு அகலம் இருக்கும் இந்த இடம், இல்லையா 2.5 இன்ச்சு இருக்கும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு. ரொம்ப ஒல்லியாக இருந்தாங்கன்னா 2 இன்ச்சு வைக்கலாம் இந்த இடத்துல. பேக் சைடு கழுத்து இந்த ஷோல்டரும் இந்த ஷோல்டரும் இப்படி எடுத்துக்கிட்டு சமமாக அப்படி வச்சுக்கலாம். ஷோல்டரும் ஷோல்டரையும் பிடிச்சிருக்கோம். இந்த பேக் சைடு இப்படி பிடிச்சிக்கிட்டு துணியில் வச்சிடலாம். துணி மேலே அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அதையும் இழுக்காமல் கொள்ளாமல் அதே பொசிஷனில் அப்படியே வச்சுக்கலாம். அந்த வளைவு அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் தையல் கணத்துக்காக எல்லாம் விட வேண்டியதில்லை. அதே பொசிஷனில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஷோல்ட்ரு இந்த இடத்துல தான் இருக்குது, இது இந்த இடத்துல தான் இருக்குது. கரெக்டாக வச்சு மார்க் பண்ணியிருக்கோம்.
இல்லை உங்களுக்கு சரியாக இந்த லென்த்து எடுக்க தெரியலைன்னு சொன்னீங்கன்னா இதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி இப்படி வச்சுட்டு இங்கே தையல் கணத்துக்கு 1/4 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இது ஏன்க்கா அப்புறம் உங்களுக்கு ஒண்டியே அரை இன்ச்சு கூட இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அரை இன்ச்சு கூட வச்சுருக்கேன்ல லென்த்து, அந்த அரை இன்ச்சு தான் இங்கே கூட இருக்குது. பார்த்தீங்களா? எப்படி எடுத்தீங்கனாலும் அளவு மாறாது. இதை இப்படியே கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஈஸியாக கட் பண்ணணுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. பார்க்குறீங்கல்ல, இப்போ நம்ம என்ன செஞ்சோமோ அதை நோட்டு போட்டு எழுதி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மறக்காமல் அதே மாதிரி வெட்டி தைக்கலாம். இப்போ இந்த கட் வளைவு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பக்கம் எடுத்துக்கிட்டோம். ஷோல்டருக்கிட்ட நான் இப்படி மடிச்சுக்கிட்டோம். இதை இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நேர் வந்துடும். இதை இப்படி தான் பிடிச்சிக்கணும். இந்த சார்பு இருக்குல்ல, இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துல நடு சென்டரில் வைங்க. ஷோல்டரில் நடு சென்டரில் வைங்க. தையல் கணத்துக்கு விட்டுருங்க காலிஞ்சி. மேலே காலிஞ்சி தையல் கணத்துக்கு இந்த இடத்துல விட்டுட்டு இப்படி வச்சிங்கன்னா அதே பொசிஷனில் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ தையல் இங்கே இருக்குது, இந்த துணி பிடிக்கிற துணி இங்கே இருக்குது பாருங்கள். அவ்வளவுதான் மார்க். தையலில் கரெக்டாக அப்படி மார்க் வச்சுக்கோங்க. இங்கே புடிமானத்துக்கு ஒரு கால் இன்ச்சு இறக்கி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் கட் வளைவுங்கிறது, அவ்வளவுதான். இதை நீங்கள் வேணால் அளந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க. இப்போ எனக்கு 2.5 இன்ச்சு இருக்குது இந்த இடத்துல. இங்கே எவ்வளோ வைக்கணும்னா 3.5 இன்ச்சு வைங்க. இங்கே நீங்கள் 2.5 இருந்தாலும் சரி 3ஆக இருந்தாலும் சரி, அதை விட 1 இன்ச்சு இங்கே கூட வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இங்கே 2.5 இருக்கிறதுனால இங்கே நான் 3.5 வைக்கிறேன். நான் அந்த அளவெல்லாம் நான் வைக்க மாட்டேங்க, சும்மா தான் வெட்டுவேன். உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் அந்த அளவெல்லாம் சொல்கிறேன். இங்கே 2.5 இன்ச்சுன்னா இங்கே 3.5 இன்ச்சு, இங்கே 3 இன்ச்சுன்னா இங்கே 4 இன்ச்சு, அவ்வளவுதான். இப்போ இங்கே 2.5, இங்கே 3.5, இங்கே 3. இங்கே 2.5யோட அரை இன்ச்சு சேர்த்திங்கன்னா இந்த சைடுக்கு அரை இன்ச்சு சேர்த்திங்கன்னா போதும், 3 இன்ச்சு. இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
மறந்துடாமல் ஃப்ரண்ட் துணி ரெண்டு துணியை மட்டும் எடுத்து கட் பண்ணிக்கணும்.
அவ்வளவுதான். இப்போ இந்த ஜாயிண்ட்டை நம்ம கட் பண்ணி விட்ருவோம். அடுத்தது ஷோல்டரோட அகலம் எடுத்துக்கலாம். எந்த சைடு வேணுமாலும் எடுத்துக்கலாம். ஷோல்ட்ரு இங்கே வச்சிங்கன்னா இந்த இடத்துல கால் இன்ச்சு தையல் கணத்துக்கு விட்டுட்டு இந்த பக்கமும் கால் இன்ச்சு தையல் கணம். இந்த இருக்கு தையல், இந்த இடம் தையல், இது கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கேன். ஷோல்ட்ரு வந்து 2.75 தான் இருக்குது. நான் எவ்வளோ வச்சுருக்கேன்னா 3.5 வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு தையல் கணத்துக்கு விட்ருக்கேன், இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு தையல் கணத்துக்கு விட்ருக்கேன். இப்போ இந்த சைடு ஆம்கோல் எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை இந்த கார்னரில் வைங்க. நம்ம அரை இன்ச்சு உயரத்துக்காக எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சியை மேலே தூக்கி வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. இல்லை நீங்கள் கரெக்டாக தான் வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக இப்படியே வச்சுக்கலாம். நான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்ருக்கேன் உயரம் வேணும்னு சொல்லிட்டு, அதனால அரை இன்ச்சு நான் மேலே தூக்கி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவு இருக்குது தையல், அந்த இடத்துலையே முடிய மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த தையல் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இது ஆம்கோல் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக உள்ளவங்களுக்கு 5 இன்ச்சு இருக்கும். கொஞ்சம் மீடியமாக உள்ளவங்களுக்கு 5.5 5.75 இருக்கும். ரொம்ப குண்டாக உள்ளவங்களுக்கு 6, 6.5 வரைக்கும் இருக்கும் ஆம்கோலோட இந்த லென்த்து. இப்போ இது வந்து இது எவ்வளோ இருக்குன்னா 5.75 இருக்குது. இது இப்படி எல்லாம் கோடு போட்டுடணும். நேராக இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இந்த இடத்துல இப்படியே வளைவு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு வச்சு வளைவு போட்டுருங்க. நான் அளக்காம தான் வளைவு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கார்னருக்கும் இந்த கார்னருக்கும் 1.5 இன்ச்சு இருக்கா, இதுதான் கணக்கு. இந்த மாதிரி 1.5 இன்ச்சு வச்சு ஒரு வளைவு. இப்போ வெட்டிடலாம். அவ்வளவுதான், வெட்டி எடுத்தாச்சு. ஷோல்ட்ரு இந்த இடத்துல தான் பிடிக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு மார்க். இப்போ முன்வெட்டு வெட்டணும். முன்வெட்டு வெட்டையில் நம்ம ஒரு 1.5 இன்ச்சு இங்கே விட்டுறலாம். ஏன்னா 1.5 இன்ச்சு உள்ளார பிடிக்க தான் போகிறோம். அதுக்காக 1.5 இன்ச்சு விட்டுட்டு இந்த இடத்துலேருந்து இப்படி குடஞ்சி வெட்டிக்கணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கூட வச்சுக்கலாம். அரை இன்ச்சு வச்சு இப்படியே வெட்டி இந்த இடம் வர வரைக்கும் நம்ம குடஞ்சி வெட்டிக்கணும். இந்த இடத்துல அரை இன்ச்சு, இங்கேயும் இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு இருந்தால் போதும். உங்களுக்கு வெட்டி நான் எடுத்து காமிக்கிறேன். நல்லா இது வரைக்கும் இங்கே ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு அது வரைக்கும் நம்ம குடஞ்சி வெட்டிக்கிட்டு வரலாம். இந்த வெட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். நடு சென்டரில் ஒரு அரை இன்ச்சு இருக்கும், இங்கே ஒரு 1/4 இன்ச்சு இருக்கும். வர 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 அப்படி குறைஞ்சிருக்கும் பாருங்கள். இப்படி தான் முன் வளைவு வெட்டி எடுத்துக்கணும். தையல்லாம் போக மீதி எவ்வளவு பாடி இருக்கணும் அப்படிங்கிறத அளந்துக்குவோம். இப்போ இந்த தையலுக்கு இந்தண்டை உள்ளார தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, தையலுக்கு இந்தண்டை தான் டேப்பு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு பிடிக்கிறது எல்லாம் போக நம்மளுக்கு மொத்தமாக நம்மளுக்கு தேவைப்படுறது 9 இன்ச்சு தேவை. அப்போ 9 இன்ச்சுன்னா இந்த டாட்டுக்கும் இதுக்கும் சேர்த்து ஒரு அரை அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை இன்ச்சு, இதுக்கு ஒரு அரை இன்ச்சு. உள்ளார போயிடுமா பட்டி, கொஞ்சம் 1/4 இன்ச்சு இங்கே பிடிப்போம்ல, அதனால இதுக்கு ஒரு இந்த டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு, இந்த பட்டிக்கு ஒரு அரை இன்ச்சு, மொத்தமாக 1 இன்ச்சு. இப்போ நம்மளுக்கு 9 இருந்துச்சா அளவு, 9 1 10 இன்ச்சு. பார்த்துக்கோங்க. இங்கேருந்து இந்த இடம் வச்சு 10 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். இவ்வளவு தான் நம்ம பிடிக்கணும். தையல் இந்த இடத்துல வரணும். இந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துல தையல் வந்ததுன்னா தான் உடம்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கையை எடுத்து வெட்டிக்கலாம்.
இப்போ கை வெட்டும்போது நம்ம வந்து நெட்டலையில் தான் வெட்டணும் மடித்து போட்டு. ஆனால் நெட்டலையில் வெட்டுறதுக்கு துணி பத்தாது. இந்த மாதிரி மடித்து போட்டு இப்படி தான் மடித்து போட்டு வெட்டணும். ஆனால் இது பத்தாதுங்கிறதுனால நம்ம இப்போ குறுக்கலையில் தான் வெட்ட போகிறோம்.
இப்படி தான் நம்ம கைக்கு வெட்டணும். ஆனால் இந்த அகலம் நமக்கு கைக்கு பத்தாது. கரை சைடு இந்த பக்கம் இருக்குது.
இப்படி நாலாக மடிச்சுக்கிட்டோம். கை ஷோல்டருக்கு நேராக இப்படி நேராக பிடிச்சிக்க வேண்டியதான். இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம டேப்பு யூஸ் பண்ணாமல் தான் வெட்டுவோம். அதே மெத்தேடு தான் உங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன். இது நம்ம உள்ளார மடித்து வைக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சுக்கிட்ட நான் முன்னாடி விட்டுட்டேன். 1.5 இன்ச்சு உள்ளார மடித்து வச்சுருவோம்ல, அதுக்காக. இப்போ கையோட லென்த்து இவ்வளவு இருக்குது. நம்ம 1/4 இன்ச்சு கூட வச்சு மார்க் பண்ணிக்கலாம். தையல் கணத்துக்காக 1/4 இன்ச்சு கூட வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதே இந்த பக்கமும் இப்படியே வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் துணி பத்தலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புருவம் வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த இடம் கொஞ்சோண்டு ஜாயிண்ட் போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இது ரொம்ப துணி கம்மியாக இருக்குது. இப்படி மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த இடத்துல தான் தையல் வரணும். அதனால் இதுலேருந்து ஒரு வளைவு ஒரு 1.5 இன்ச்சு வரைக்கும் வளைக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த 1.5 இன்ச்சு வரைக்கும் ரொம்ப வளைக்காமல் அப்படி லைட்டாக கொடுத்து அப்புறம் ஒரு பெண்டு கொடுத்துடணும். அதுக்கு கீழே வர வர பெண்டு, ஒரு எஸ் பெண்டு மாதிரி லைட்டாக ஒரு எஸ், அவ்வளவுதான். இந்த இடம் தான் நம்மளுக்கு ரெடி அளவு. இப்போ இதை வெட்டி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு புருவத்தில் கார்னரில் ஒரு மார்க். ஏன்னா இந்த ஷோல்டரில் வந்து இந்த இடத்த வச்சு தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அளவு மாறாமல் இருக்கிறதுக்காக நடு சென்டரில் ஒரு மார்க். இப்போ இதை ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு தையலுக்கு வந்து இந்த இடத்துல இவ்வளவு தானே தேவைப்பட்டுச்சு, இந்த இடத்துல ஒரு மார்க். இந்த இடம் தான் தையல் வரணுங்கிறதுக்காக இந்த இடத்துல மார்க்கு. பத்தலை, ஆனால் கொஞ்சோண்டு சைடில் கொஞ்சம் ஒட்டு போட்டுக்கணும். இப்போ அதை ரெண்டாக பிரித்து வச்சு இந்த மார்க் பண்ணணும் இல்லையா அந்த இடத்துல, அதுக்கு இந்தண்டை வந்து இப்படியே ஒரு வளைவு. இந்த இடம் வரைக்கும் நடு சென்டர் மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து ஒரு 1 இன்ச்சு விட்டுட்டு அந்த இடம் வரைக்கும் சைடு குடஞ்சி வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சுக்கிட்ட விட்டுட்டு இங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு இருக்கும். நடு சென்டரில் 3/4 இன்ச்சு, இங்கே ஒரு 1/4 இன்ச்சு அப்படியே வச்சு குடஞ்சி வெட்டிடணும். பாருங்கள் எப்படி வெட்டியிருக்கேன்னு இந்த மாதிரி. அவ்வளவுதான், ப்ளவுஸு வெட்டியாச்சு. இனிமேல் தைக்க வேண்டியது தான். பட்டிக்கு எப்படி அளவு எடுத்து வெட்டிக்குவீங்கக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வளர்த்தி பட்டி பக்கம் வச்சுக்குவோம். வளர்த்தி பட்டி பக்கம் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எக்ஸ்ட்ரா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வெட்டிக்கலாம். அதனால தான் வளர்த்தி பட்டி பக்கம் வைக்கிறேன்.
இது இந்த பக்கம் இந்த பக்கம் கூட இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தச்சுட்டு கூட வெட்டிக்கலாம். அதனால் இது வந்து ஒரு வளைவாக வெட்டிக்கிறேன் நான். இந்த வளைவு நாங்கள் எப்படி வெட்டுறதுன்னு எங்களுக்கு தெரியலையே, நீங்கள் வெட்டுறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எவ்வளோ வச்சோம், 3.5, நடு சென்ட்ரு 2.5, அந்த லாஸ்ட்டு 3 வச்சோமா. ஒவ்வொரு சைடும் தையல் கணத்துக்காக 1 இன்ச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இங்கேயும் பிடிக்கணும் இங்கேயும் பிடிக்கணும், ரெண்டு சைடுமே பிடிக்கிறதுனால 1 இன்ச்சு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம ஃப்ரண்டில் எவ்வளோ இருந்தது, 3.5 இன்ச்சு இருந்ததா, 4.5 இன்ச்சு இருக்கணும். இங்கே 5 இன்ச்சே இருக்குது. இது இருக்கலாம், இது எவ்வளோ வேணுமாலும் கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம 5 இன்ச்சு 4.5 இன்ச்சு தான் தேவைப்படுது. 4.5 இன்ச்சில் வச்சு நம்ம இப்படி பிடிச்சிக்கலாம். மீதி துணி உள்ற இருந்ததுன்னா நமக்கு ஸ்டிப்பாக தான் இருக்கும் பட்டி. அதனால் இதை போய் நீங்கள் கரெக்டாக வெட்ட வேண்டியதில்லை. கூட அகலம் இருந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு தேவைப்படுறது எவ்வளவு தேவைப்படும்னா 3.5 இன்ச்சு அங்கே இருந்தது, 1 இன்ச்சு சேர்த்து 4.5 இன்ச்சு. இங்கே நடுப்பற 2.5 இருந்ததா 3.5, இங்கே வந்து 3 இருந்தது 4 வச்சுருக்கோம். இவ்வளவு இருந்தால் போதும் பட்டிக்கு தைக்கிறதுக்கு. இதை வந்து நம்ம இப்படி தையல் போட்டுற வேண்டியதான். அந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதில் தையல் போட்டிங்கன்னா மீதி இருக்கிற துணி வந்து உள்ளே போயிடும். இப்படி உள்ளே போயிட்டுன்னா ஸ்டிப்பாக தான் இருக்கும். நம்ம இல்லைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிப்பு துணி உள்ளே கொடுத்து தான் ஆகணும். அதை தைக்கையில் பார்க்கலாம். அவ்வளவுதாங்க. அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி ஈஸியாக துணி வெட்டுறதுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு புரியுதா, இல்லை ஈஸியாக இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓரளவுக்கு துணி தைக்க தெரிகிறவங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் புரிஞ்சுக்கிறது. அப்புறம் எங்களுக்கு வயசு 35 37 வயசாகிட்டு நாங்கள் ஈஸியாக துணி தைக்க எங்களுக்கு வருமா, கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கற்றுக்கலாங்க. ஆனால் வந்து டைலரிங் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறது ஓரளவுக்கு தைக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். அவ்வளவுதான். புதுசாக இருந்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது பேசிக்லேருந்து வரணும். எடுத்தோடனே ப்ளவுஸ் வெட்டவோ தைக்கவோ முடியாது. பேசிக்லேருந்து வரணும். பேசிக்னால் ஒரு தலவாணி உரை, அப்புறம் நாங்கள் அப்படி தான் கற்றுக்கிட்டோம். ஒரு தலவாணி உரை, ஒரு ஃப்ராக்கு, அப்படியே படிப்படியாக தான் வந்தோம். நாங்கள் ப்ளவுஸ் தைக்க வரத்துக்கே 3 மாதம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு தான் ப்ராப்பராக கற்றுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு கரெக்டாகவும் தைக்க முடியும். அவ்வளவுதான். நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.